ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். அந்தாம தன்பு செய்து என் ஆவிசேர் அம்மானுக்கு அந்தாம வாழ்முடி சங்கு ஆழி நூல் ஆரமுள செந்தாமரை தடங்கண் செங்கனிவாய் செங்கமலம் செந்தாமரை அடிக்கள் செம்பொன் திருவுடம்பே.
அந்தாமத்து அன்பு செய்து என் ஆவிசேர் அம்மானுக்கு அந்தாம வாள்முடி சங்கு ஆழிநூல் ஆரம் உள செந்தாமரை தடம்கண் செங்கனிவாய் செங்கமலம் செந்தாமரை அடிக்கல் செம்பொன் திருவுடம்பே. அந்தாமத்து அன்பு செய்து என் ஆவிசேர் அம்மானுக்கு அந்தாம வாள்முடி சங்கு ஆழிநூல் ஆரம் உள செந்தாமரை தடம்கண் செங்கனிவாய் செங்கமலம் செந்தாமரை அடிக்கல் செம்பொன் திருவுடம்பே.
இன்னொரு தடவை.
அந்தாமத்து அன்பு செய்து என் ஆவிசேர் அம்மானுக்கு அந்தாம வாள்முடி சங்கு ஆழிநூல் ஆரம் உள செந்தாமரை தடம்கண் செங்கனிவாய் செங்கமலம் செந்தாமரை அடிக்கல் செம்பொன் திருவுடம்பே.
திருவுடம்பு வான் சுடர் செந்தாமரை கண்கை கமலம் திருவிடமே மார்வம் அயனிடமே கொப்பூழ் ஒருவிடமும் எந்தை பெருமார்க்கு அரணேயோ ஒருவிடம் ஒன்றின்றி என்னுள் கலந்தானுக்கே.
திருவுடம்பு வான்சுடர் செந்தாமரை கண்கை கமலம் திரு இடமே மார்வம் அயன் இடமே கொப்பூழ் ஒருவு இடமும் எந்தை பெருமாற்கு அரணேயோ ஒருவு இடம் ஒன்று இன்றி என்னுள் கலந்தானுக்கே. திருவுடம்பு வான்சுடர் செந்தாமரை கண்கை கமலம் திரு இடமே மார்வம் அயன் இடமே கொப்பூழ் ஒருவு இடமும் எந்தை பெருமாற்கு அரணேயோ ஒருவு இடம் ஒன்று இன்றி என்னுள் கலந்தானுக்கே. திருவுடம்பு வான்சுடர் செந்தாமரை கண்கை கமலம் திரு இடமே மார்வம் அயன் இடமே கொப்பூழ் ஒருவு இடமும் எந்தை பெருமாற்கு அரணேயோ ஒருவு இடம் ஒன்று இன்றி என்னுள் கலந்தானுக்கே.
என்னுள் கலந்தவன் செங்கனிவாய் செங்கமலம் மின்னும் சுடர்மலைக்கு கண் பாதம் கை கமலம் மன்னு முழுவேழ் உலகும் வைத்தினுள தன்னுள் கலவாதது எப்பொருளும் தானிலையே.
என்னுள் கலந்தவன் செங்கனிவாய் செங்கமலம் மின்னும் சுடர்மலைக்கு கண்பாதம் கைக்கமலம் மன்னு முழுஏழ் உலகும் வயிற்றின் உள தன்னுள் கலவாதது எப்பொருளும் தான் இலையே. என்னுள் கலந்தவன் செங்கனிவாய் செங்கமலம் மின்னும் சுடர்மலைக்கு கண்பாதம் கைக்கமலம் மன்னு முழுஏழ் உலகும் வயிற்றின் உள தன்னுள் கலவாதது எப்பொருளும் தான் இலையே. என்னுள் கலந்தவன் செங்கனிவாய் செங்கமலம் மின்னும் சுடர்மலைக்கு கண்பாதம் கைக்கமலம் மன்னு முழுஏழ் உலகும் வயிற்றின் உள தன்னுள் கலவாதது எப்பொருளும் தான் இலையே.
எப்பொருளும் தானாய் மரதகக் குன்னமொக்கும் அப்பொழுதை தாமரைப்பூ கண் பாதம் கை கமலம் எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டூழி ஊழிதொறும் அப்பொழுதைக்கு அப்பொழுது என் ஆராவமுதமே.
எப்பொருளும் தானாய் மரதக குன்றம் ஒக்கும் அப்பொழுதை தாமரைப்பூ கண்பாதம் கைக்கமலம் எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டு ஊழி ஊழி தொறும் அப்பொழுதைக்கு அப்பொழுது என் ஆரா அமுதமே. எப்பொருளும் தானாய் மரதக குன்றம் ஒக்கும் அப்பொழுதை தாமரைப்பூ கண்பாதம் கைக்கமலம் எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டு ஊழி ஊழி தொறும் அப்பொழுதைக்கு அப்பொழுது என் ஆரா அமுதமே. எப்பொருளும் தானாய் மரதக குன்றம் ஒக்கும் அப்பொழுதை தாமரைப்பூ கண்பாதம் கைக்கமலம் எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டு ஊழி ஊழி தோறும் அப்பொழுதைக்கப்பொழுது என் ஆரா அமுதமே.
ஆராவமுதமாய் அல்லாவியுள் கலந்த காரார் கருமுகில் போல் என் நம்மான் கண்ணனுக்கு நேராவாய் செம்பவளம் கண் பாதம் கை கமலம் பேரார நீள்முடிநான் பின்னும் இழைபலவே.
ஆரா அமுதமாய் அல் ஆவியுள் கலந்த காரார் கருமுகில் போல் என் அம்மான் கண்ணனுக்கு நேராவாய் செம்பவளம் கண்பாதம் கைக்கமலம் பேரார நீள்முடிநான் பின்னும் இலைபலவே. ஆரா அமுதமாய் அல்லாவியுள் கலந்த காரார் கருமுகில் போல் என் அம்மான் கண்ணனுக்கு நேராவாய் செம்பவளம் கண்பாதம் கைக்கமலம் பேரார நீள்முடிநான் பின்னும் இலைபலவே. ஆரா அமுதமாய் அல்லாவியுள் கலந்த காரார் கருமுகில் போல் என் அம்மான் கண்ணனுக்கு நேராவாய் செம்பவளம் கண்பாதம் கைக்கமலம் பேர் ஆர நீள்முடிநான் பின்னும் இலைபலவே.
பல பலவே ஆபரணம் பேரும் பல பலவே பல பலவே சோதி வடிவு பண்பு எண்ணில் பல பல கண்டுண்டு கேட்டுத்து மோந்தின்பம் பல பலவே ஞானமும் பாம்பனை மேலார்க்கேயோ.
பலபலவே ஆபரணம் பேரும் பலபலவே பலபலவே சோதி வடிவு பண்பு எண்ணில் பலபல கண்டு உண்டு கேட்டுற்று மோந்தின்பம் பலபலவே ஞானமும் பாம்பனை மேலார்க்கேயோ. பலபலவே ஆபரணம் பேரும் பலபலவே பலபலவே சோதி வடிவு பண்பு எண்ணில் பலபல கண்டு உண்டு கேட்டுற்று மோந்தின்பம் பலபலவே ஞானமும் பாம்பனை மேலார்க்கேயோ. பலபலவே ஆபரணம் பேரும் பலபலவே பலபலவே சோதி வடிவு பண்பு எண்ணில் பலபல கண்டு உண்டு கேட்டுற்று மோந்தின்பம் பலபலவே ஞானமும் பாம்பனை மேலார்க்கேயோ. பலபலவே
பாம் ஆ சேவிச்சிடும்.
பலபலவே ஆபரணம் பேரும் பலபலவே பலபலவே சோதி வடிவு பண்பு எண்ணில் பலபல கண்டு உண்டு கேட்டுற்று மோந்தின்பம் பலபலவே ஞானமும் பாம்பனை மேலார்க்கேயோ.
பாம்பனை மேல் பாற்கடலுள் பள்ளி அமர்ந்ததுவும் காம்பனை தோள் பின்னைக்கா ஏருடன் ஏழ் செத்ததுவும் தேம்பனைய சோலை மராமரம் ஏழெய்ததுவும் பூம்பிணைய தன்துழாய் பொன்முடி அம்போர் ஏரே.
பாம்பனை மேல் பாற்கடலுள் பள்ளி அமர்ந்ததுவும் காம்பனை தோள் பின்னைக்கா ஏறுடன் ஏழ் செற்றதுவும் தேம்பனைய சோலை மராமரம் ஏழ் எய்ததுவும் பூம்பினைய தன்துழாய் பொன்முடி அம்போரேரே. பாம்பனை மேல் பாற்கடலுள் பள்ளி அமர்ந்ததுவும் காம்பனை தோள் பின்னைக்கா ஏறுடனேழ் செற்றதுவும் தேம்பனைய சோலை மராமரம் ஏழ் எய்ததுவும் பூம்பினைய தன்துழாய் பொன்முடி அம்போரேரே. பாம்பனை மேல் பாற்கடலுள் பள்ளி அமர்ந்ததுவும் காம்பனை தோள் பின்னைக்கா ஏறுடனேழ் செற்றதுவும் தேம்பனைய சோலை மராமரம் ஏழ் எய்ததுவும் பூம்பினைய தன்துழாய் பொன்முடி அம்போரேரே.
பொன்முடி அம்போர் ஏத்தை எம்மானை நாள் தடந்தோள் தன்முடி ஒன்றில்லாத தன்துழாய் மாலையனை என் முடிவு காணாதே என்னுள் கலந்தானை சொல் முடிவு காணேன் நான் சொல்லுவது என் சொல்லீரே.
பொன்முடி அம்போரேற்றை எம்மானை நாள் தடந்தோள் தன்முடி ஒன்றில்லாத தன்துழாய் மாலையனை என் முடிவு காணாதே என்னுள் கலந்தானை சொல் முடிவு காணேன் நான் சொல்லுவது என் சொல்லீரே. பொன்முடி அம்போரேற்றை எம்மானை நாள் தடந்தோள் தன்முடி ஒன்றில்லாத தன்துழாய் மாலையனை என் முடிவு காணாதே என்னுள் கலந்தானை சொல் முடிவு காணேன் நான் சொல்லுவது என் சொல்லீரே. பொன்முடி அம்போரேற்றை எம்மானை நாள் தடந்தோள் தன்முடி ஒன்றில்லாத தன்துழாய் மாலையனை என் முடிவு காணாதே என்னுள் கலந்தானை சொல் முடிவு காணேன் நான் சொல்லுவது என் சொல்லீரே.
சொல்லீர் என் அம்மானை என் ஆவி ஆவிதனை எல்லையில் சீர் என் கருமாணிக்கச் சுடரை நல்ல அமுதம் பெறற்கரிய வீடுமாய் அல்லி மலர் விரையொத்து ஆணல்லன் பெண்ணல்லனே.
சொல்லீர் என் அம்மானை என் ஆவி ஆவிதனை எல்லையில் சீர் என் கருமாணிக்கச் சுடரை நல்ல அமுதம் பெறற்கரிய வீடுமாய் அல்லி மலர் விரையொத்து ஆனல்லன் பெண்ணல்லனே. சொல்லீரென் அம்மானை என் ஆவி ஆவிதனை எல்லையில் சீர் என் கருமாணிக்கச் சுடரை நல்ல அமுதம் பெறற்கரிய வீடுமாய் அல்லி மலர் விரையொத்து ஆனல்லன் பெண்ணல்லனே. சொல்லீரென் அம்மானை என் ஆவி ஆவிதனை எல்லையில் சீர் என் கருமாணிக்கச் சுடரை நல்ல அமுதம் பெறற்கரிய வீடுமாய் அல்லி மலர் விரையொத்து ஆனல்லன் பெண்ணல்லனே.
ஆணல்லன் பெண்ணல்லன் அல்லா வலியுமல்லன் காணலும் ஆகான் உளனல்லன் இல்லையல்லன் பேணுங்கால் பேணும் உருவாகும் அல்லனுமாம் கோணை பெரிதுடைத்து எம் பெம்மானை கூறுதலே.
ஆனல்லன் பெண்ணல்லன் அல்லா அலியுமல்லன் காணலுமாகான் உளனல்லன் இல்லையல்லன் பேணுங்கால் பேணும் உருவாகும் அல்லனுமாம் கோணை பெரிதுடைத்து எம்பெம்மானை கூறுதலே. ஆனல்லன் பெண்ணல்லன் அல்லா அலியுமல்லன் காணலுமாகான் உளனல்லன் இல்லையல்லன் பேணுங்கால் பேணும் உருவாகும் அல்லனுமாம் கோணை பெரிதுடைத்து எம்பெம்மானை கூறுதலே. ஆனல்லன் பெண்ணல்லன் அல்லா அலியுமல்லன் காணலுமாகான் உளனல்லன் இல்லையல்லன் பேணுங்கால் பேணும் உருவாகும் அல்லனுமாம் கோணை பெரிதுடைத்து எம்பெம்மானை கூறுதலே.
கூறுதல் ஒன்னாரா குடக்கூத்த அம்மானை கூறுதலே மேவி குருகூர் சடகோபன் கூறின அந்தாதி ஓர் ஆயிரத்துள் இப்பத்தும் கூறுதல் வல்லார் உளரேல் கூடுவர் வைகுந்தமே.
கூறுதல் ஒன்றாரா குடக்கூத்த அம்மானை கூறுதலே மேவி குருகூர் சடகோபன் கூறின அந்தாதி ஓர் ஆயிரத்துள் இப்பத்தும் கூறுதல் வல்லார் உளரேல் கூடுவர் வைகுந்தமே.
கூறுதல் ஒன்றாரா குடக்கூத்த அம்மானை கூறுதலே மேவி குருகூர் சடகோபன் கூறின அந்தாதி ஓர் ஆயிரத்துள் இப்பத்தும் கூறுதல் வல்லார் உளரேல் கூடுவர் வைகுந்தமே. கூறுதல் ஒன்றாரா குடக்கூத்த அம்மானை கூறுதலே மேவி குருகூர் சடகோபன் கூறின அந்தாதி ஓர் ஆயிரத்துள் இப்பத்தும் கூறுதல் வல்லார் உளரேல் கூடுவர் வைகுந்தமே.
அந்தாமம் திருவுடம்பு என்னுள் எப்பொருளும் ஆராவமுதமாய் பல பலவே பாம்பணை பொன்முடி சொல்லீர் ஆனல்லன் கூறுதல் வைகுந்தா.
அந்தாமம் திருவுடம்பு என்னுள் எப்பொருளும் ஆராவமுதமாய் பல பலவே பாம்பனை பொன்முடி சொல்லீர் ஆனல்லன் கூறுதல் வைகுந்தா. அந்தாமம் திருவுடம்பு என்னுள் எப்பொருளும் ஆராவமுதமாய் பல பலவே பாம்பனை பொன்முடி சொல்லீர் ஆனல்லன் கூறுதல் வைகுந்தா. அந்தாமம் திருவுடம்பு என்னுள் எப்பொருளும் ஆராவமுதமாய் பல பலவே பாம்பனை பொன்முடி சொல்லீர் ஆனல்லன் கூறுதல் வைகுந்தா.
அடியேன்மா.